பீஷ்மரிடத்தே இப்படியாக கேட்டுக்கொள்ளப்பட்ட கிருஷ்ணர் சிவபெருமானுடைய பெருமையை கூறத் தொடங்குகின்றார். எப்படி அவர் பெருமானை சிவபெருமானை தரிசனம் செய்தார் என்பதை ஒரு சரித்திரத்தின் மூலமாக விளக்குகின்றார். அதாவது இவருக்கு ஜாம்பாவதி என்று ஒரு மனைவி உண்டு. ஜாம்பவான் என்று சொல்லி மகாபாரத ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கரடி உண்டு. என்கிணக்கர்த்தன் என்று அருணகிரிநாத பெருமான் என்கிணக்கர்த்தன், எரியதென்றும் ருத்ரச்சிறந்த அனுமன் என்றும் அப்படின்னு திருப்பரங்குன்ற தேவாரத்தில் வரும், திருப்பரங்குன்ற திருப்புகழில் வரும். என்கிணக்கர்த்தன், என்கு ஏன்னா கரடின்னு அர்த்தம். கரடியினுடைய தலைவன் என்கிணக்கர்த்தன் ஜாம்பவான், நெருடை துயின்றவன் நீல் சாம்புவான் என்று ஞானசம்பந்தர் அவர் சொல்லுவார். இந்த ஜாம்பாவா ஜாம்பவானாலே வளர்க்கப்பட்ட ஒரு பெண் ஜாம்பாவதின்னு பேர். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு எட்டு அதிகாரப்பூர்வமான பட்ட மகிழ்ச்சிகள் எட்டு பேர். அந்த எட்டு பேரில் ஒருத்தி இந்த ஜாம்பவதி என்றவர். இந்த ஜாம்பவதி கிருஷ்ணரிடத்தை கேட்டுக்கொள்கிறார், எனக்கு ஒரு உயர்ந்த மகன் வேண்டும் என்று கிருஷ்ணரிடத்தை கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர், நமக்கு ஏற்கனவே பிள்ளைகள் இருக்கின்றன, இருந்தாலும் இன்னும் சிறப்பான பிள்ளை வேண்டுமானால் நாம் மகாதேவருடைய அனுகிரகத்தினால்தான், சிவபெருமானுடைய அனுகிரகத்தினால்தான் இதனை நாம் பெற முடியும் என்று சொல்லி நாம் கைலாய மலையிலே சென்று தீர்த்த யாத்திரை செய்து பெருமானை தரிசனம் செய்து அவரிடத்தே ஒரு புத்திர பாக்கியத்தை வேண்டி வருவோம் என்று சொல்லி ஜாம்பவதியிட அவருடைய சொந்தக்காரவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் அவர் சொல்லிட்டு புறப்படுறார், தீர்த்த யாத்திரைக்கு புறப்படுறார். அப்படி தீர்த்த யாத்திரைக்கு புறப்படுற கிருஷ்ணர் தன்னுடைய வாகனமாகிய கருடனை நினைத்தார். அங்கு கருடன் வந்தான். கருடன் மீது ஏறி அமர்ந்து அவர் மதுரை அங்கிருந்து புறப்பட்டு, அதாவது வடமதுரைன்னு சொல்கிறோம் பாத்தீங்க, மதுரா மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்று ஆண்டாள் பாசுரம். அந்த வடமதுரைன்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த மதுராவிலிருந்து புறப்பட்டு அந்த கைலை மலையினுடைய அடிவாரத்தை அடைந்துள்ளார். அங்கே அடிவாரத்தை அடையும் பொழுது அங்கே அற்புதமான பல காட்சிகள் இருக்கிறது. அங்கு ஒரு ஆசிரமம் இருக்கிறது. அந்த ஆசிரமத்தில் உபமன்யு என்கின்ற முனிவர் எழுந்தருளியிருப்பதை நாம பார்க்கிறோம். அது கிருஷ்ணர் அப்படி சொல்லுகின்றார். அந்த உபமன்யு முனிவரை பார்ப்பதற்காக கிருஷ்ணர் அங்கு வெளியிலே இருக்கக்கூடிய முனிவர்களுடைய கணங்களிடத்தை விண்ணப்பம் செய்து கொள்கின்றார். அந்த முனிகணங்கள் எல்லாம் உள்ளே சென்று உபமன்யு முனிவரிடத்தே இது மாதிரி கிருஷ்ணர் உங்களை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இப்போ இந்த உபமன்யு முனிவருடைய சரித்திரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உபமன்யு முனிவர் தான் வியாக்கிரபாதருடைய மகன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த வியாக்கிரபாதருடைய மகனாகிய உபமன்யு முனிவர் ஒரு முறை தன்னுடைய மாமா வீடாகிய வசிஷ்ட முனிவருடைய ஆசிரமத்துக்கு சென்ற பொழுது இந்த வசிஷ்ட முனிவர் வீட்டில் காமதேனுன்னு பசு உண்டு. அதனுடைய பாலை அவர் அருந்தி வளர்ந்திருக்கிறார். அப்படி மாமா வீட்டிலேருந்து புறப்பட்டு திரும்ப உபமன்யு தன்னுடைய தந்தையுடைய ஆசிரமமாகி வியாக்கிரபாதர் ஆசிரமத்துக்கு வந்த பொழுது அதே பாலை இவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஆனால் பால் இங்கே கிடைக்காதனாலே உபமன்யுவனுடைய தாயார் வருந்தி, நீ சிவபெருமானை துதி, அவர்தான் நிறைவடையாத குணங்களை எல்லாம் நிறைவடச் செய்வர் என்று சொல்லுவதாகவும், அதனால உபமன்யு முனிவர் சிவபெருமானை துதித்ததாகவும், வியாக்கிரபாதருக்காகவும் உபமன்யுவருக்காகவும் சிவபெருமான் பாலுக்காக, அவர் பால் வேண்டித்தானே அழுதார், அதனால அவருக்கு ஒரு பால் வேண்டி அழுத பிள்ளைக்காக பாற்கடலையே அங்கு கொண்டு வந்தார் என்பதை நாம் புராணத்தில் பார்க்கிறோம். இதைத்தான் திருவிசைப்பாலையும் திரு ஒன்பதாம் திருமுறையிலையும் வருகிறது. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதுகிற பாற்கடல் இருந்தவரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் என்று அழகாக திருவிசைப்பா வருகிறது. அப்படி அந்த உபமன்யு முனிவர் இவர் பெரியதாக ஆனதுக்கு பிறகு, இந்த சரித்திரம் பூர்வத்தில் நடந்தது, சிவபெருமான் இப்படி அனுகிரகம் பண்ணதை அவர் சொல்லுகின்றார். இப்படி பெரியவராக ஆனதுக்கு பிறகு இங்கு ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த உபமன்யு முனிவர் தன்னுடைய சரித்திரத்தை, இப்ப சொன்ன சரித்திரத்தை அவர் பின்னாடி கிருஷ்ணர்டையும் சொல்லுகின்றார். அது மகாபாரத்லையும் வருது, இருந்தாலும் நான் முன்னாடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்போ இந்த உபமன்யு முனிவர் கிருஷ்ணர் கிருஷ்ணராலே இப்படி கேட்டுக்கொள்ளப்பட்டார். அப்படி வெளியில நிற்கிறார், நான் வந்து தரிசனம் பண்ணணும் அவரை என்ன கேட்டுக்கொள்ளப்பட்டதுனால உள்ள போன கணங்களிடத்தை சொல்லி அவர் முதல்ல வர சொல்லுங்க என்று சொல்லுகிறார் உபமன்யு முனிவர். அப்படி உபமன்யு முனிவரிட கிட்ட வந்த கிருஷ்ணரிடத்தை உபமன்யு சொல்லுகின்றார், ஏ கிருஷ்ணா, அனைவராலும் காணத்தக்கவனாகிய நீ, அனைவராலும் தரிசிக்கத்தக்கவனாகிய நீ என்னுடைய காட்சிக்காக காத்திருப்பது ஏன்? என்னிடத்தே உன்னிடத்து வேண்டுவது என்ன என்று சொல்லி அவர் கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் உபமன்யு முனிவரிடத்தை சொல்லுகின்றார், ஏ முனி சிரேஷ்டரே, நீங்க சிவபெருமானை தரிசித்தவர், யாராலும் நிறைவடை செய்ய முடியாத சிவபெருமானை நிறைவடை செய்து அவரை நீங்கள் தரிசித்திருக்கிறீர்கள். அந்த சம்புவினை நானும் தரிசிக்க விரும்புகின்றேன். அவரை தரிசிக்க வேண்டிய முறை என்ன, அதற்காக தவம் செய்யக்கூடிய விஷயம் என்ன, அவரை நாம் எப்படி தெரிந்து கொள்வது, அந்த சிவபெருமானை நாம் எப்படி அடைய முடியும், அவர் எனக்கும் காட்சி கொடுப்பாரா என்று சொல்லி அவர் அதற்குரிய முறைகளை உபமன்யு முனிவர் இடத்தை கேட்கிறார் கிருஷ்ணர். அதற்கு உபமன்யு முனிவர் கிருஷ்ணரிடத்தை சொல்ல தொடங்குகின்றார். என்னன்னா, நாம் பல காலங்களுக்கு முன்பு சிவபெருமானுடைய தரிசனத்தை பெறுவதற்காக தவம் செய்தோம் என்று சொல்லி தொடங்குகின்றார். அந்த பகுதியை உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்து காமிச்சிருக்கேன், அதை அப்படியே படிச்சு காமிக்கிறேன் பாருங்க. சிறப்பு மிக்கவரான அந்த உபமன்யு அப்போது மிக இனிமையான வார்த்தைகளை எனக்கு சொன்னார். அதாவது கிருஷ்ணரை சொல்லும்படியாக அந்த காட்சி வியாசர் அமைச்சிருக்கார். ஹோ கிருஷ்ணா, உன்னை போன்றே ஒரு மகனை நீ நிச்சயம் அடைவாய். கடுந்தவங்களை பயின்று உயிரினங்கள் அனைத்தின் தலைவனான ஈசனை நீ நிறைவடை செய்வாய். அதோக்ஷஜன் என்று அழைக்கப்படும் அந்த தெய்வீக ஆசான், பாருங்க, திரும்ப திரும்ப சிவபெருமானை ஆசான் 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 என்று வியாசர் குறிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தெய்வீக ஆசான் தன் மனைவியுடன், அதாவது அம்ப அம்பாலோட கூட மனைவியுடன் சேர்ந்து இங்கே விளையாடி கொண்டிருக்கிறார். இங்கேன்னு சொல்லும்போது கைலைமலை அடிவாரத்துலன்னு காட்டுகிறார்.
ஓ ஜனார்த்தனா, பழங்காலத்தில் இங்கேதான் முனிவர்கள் அனைவருடன் கூடிய தேவர்கள் தங்கள் தவங்கள், பிரம்மச்சரியம், வாய்மை மற்றும் தற்கட்டுப்பாட்டின் மூலம் தேவர்களில் முதன்மையான வாய்மை மற்றும் தற்கட்டுப்பாட்டின் முதல் தேவர்களின் முதன்மையானவனை நிறைவேறச் செய்து உயர்ந்த விருப்பங்கள் பலவும் கனியும் தன்மையை அடைவதில் வென்றனர். அதாவது சிவபெருமானை இந்த இடத்துல தான் முனிவர்கள் எல்லாம் தவம் செய்து நிறைவடை செய்திருக்கிறார்கள், வரங்கள் பெற்றிருக்கிறார்கள்ங்கிறார் உபமன்யு கிருஷ்ணனிடத்தை. எதிரிகளை அழிப்பவனே கிருஷ்ணரை பார்த்து, நீ யாரை தேடுகிறாயோ அந்த சிந்தனை கேட்டாத தேவன் நன்மை மற்றும் தீமை நிறைந்த அனைத்து பொருட்களையும் மீண்டும் தன்னுள் ஈர்த்து இருப்புக்கு வந்து தன் மனைவியுடன் இங்கே வாழ்கிறான். அதாவது சுவாமி அம்பாளோட இருக்கிறார். ஹிரண்யகசிபு என்ற பெயரில் பிறந்தவனும் மேருமலைகளையே அசைக்கும் பெரும்பலம் கொண்டவனுமான தானவன் மகாதேவனிடமிருந்து தேவர்கள் அனைவரின் பலத்தையும் பெற்றுக்கொண்டு ஒரு கோடி வருடங்கள் அதை அனுபவித்தான் என்று சொல்லி இந்த பகுதியில் இன்னும் அடுத்தது நிறைய பேர் சிவபெருமானிடத்தை யார் யாரெல்லாம் வரம் பெற்றார்கள் என்பதெல்லாம் உபமன்யு அங்கே கிருஷ்ணனிடத்தை சொல்லுகின்றார். அடுத்தது சொல்லுகின்றார் பாருங்க. அண்டத்தின் ஓ கேசவா, அண்டத்தின் துன்பத்திற்கு கா பெருங்காரணனாக இருந்த அவனுடைய உடலில் விஷ்ணுவின் பயங்கர சக்கரத்தாலும் இந்திரனின் வஜ்ரத்தாலும் சிறு தடயத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. ஓ பாவமற்றவனே, அதாவது கிருஷ்ணரை பார்த்து, நீ கொண்டிருக்கும் சக்கரமானது, அதாவது சிவபெருமான், அதாவது கிருஷ்ணர் வைத்திருக்கக்கூடிய சுதர்சனம் என்கின்ற சக்கரம், அது நீ கொண்டிருக்கும் சக்கரமானது நீருக்குள் வாழ்ந்து வந்தவனும் தன் பலத்தில் செருக்கடை செருக்குடையவனுமான ஒரு தைத்தியனை கொன்ற பிறகு மகாதேவனால் உனக்கு கொடுக்கப்பட்டது. இதுதான் சலந்தராசுரன் என்று சொல்லுகின்றோம். சலந்தராசுரனை வதம் பண்ணுவதற்காக சுவாமி உற்பத்தி பண்ணதுதான் அந்த சக்கரம். அந்த சக்கரத்தை தான் திருமால் சிவபெருமானிடத்திலிருந்து பெற்றார் என்பதை பல சரித்திரங்களை நாம் பார்க்கிறோம். திருவீழிமிழலையில் அதுதான் சரித்திரம், திருமார்பூரில் அதுதான் சரித்திரம். அதைத்தான் இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அதைத்தான் மகாபாரதத்தில் வியாசர் சொல்லுகின்றார். தைத்தியன்னா அசுரன் அர்த்தம். அப்போது அந்த சுடர்மிக்க சக்தியை கொண்டதும் நெருப்பை போன்றதுமான அந்த சக்கரம் காளையை தன் சின்னமாக கொண்ட பெருந்தேவனால் படைக்கப்பட்டதாகும். அதாவது சிவபெருமான் நாளே படைக்கப்பட்டது தான் அந்த சுதர்சனம் என்கின்ற சக்கரம் என்பதை இங்கே வியாசர் சொல்லுகின்றார். அஃது அதன் சுடர்மிக்க சக்தியின் விளைவால் பினாகபாணியை தவிர வேறு எவனாலும் பார்க்க முடியாததாகும் என்று சொல்லுகின்றார். பினாகபாணினா சிவபெருமானை குறிக்கும். ஏன்னா சிவபெருமானுக்கு அவருடைய வில்லுக்கு பேர் பினாகம்னு பேர். நம்முடைய இந்திய உள்துறை அமைச்சகம், அதாவது இந்த பாதுகாப்பு துறையில் கூட பினாகான்னு ஒரு அணு ஆயுதம் கூட உண்டு. அதை பினாகபாணி என்று சிவபெருமான் இருப்பதனாலே அந்த ஆயுதத்தின் பேர் அப்படி வச்சிருக்கிறாங்க. இப்படி திருமாலுடைய வில்லுக்கு பேர் சாருங்கம்னு பேர். அந்த பினாகபாணியினால் மட்டும்தான் அந்த வில் பார்க்கப்பட, அந்த சுதர்சன சக்கரம் பார்க்கப்பட முடியும். அதனாலே சுதர்சனம், சுதரிசனம், சு அந்த இடத்துல சுயமாகிய சிவபெருமானாலே மட்டுமே பார்க்கக்கூடிய சக்கரம், வேற யாராலும் பார்க்க முடியாதான். அதனால சுதர்சனம்னு அந்த சக்கரத்துக்கு பெயர் என்று இங்கே வியாசர் சொல்கின்றார் பாருங்க. அதனால பினாகபாணியை தவிர வேறு எவனாலும் பார்க்க முடியாதது ஆகும். அதன் காரணமாகவே பவன் அதற்கு சுதர்சனம் என்ற பெயரை சூட்டினான். சிவபெருமான் தான் சக்கரத்துக்கு சுதர்சனன் பெயர் வைத்திருக்கிறார் என்கின்ற பெருமை விஷயத்தை இங்க வியாசர் சொல்லுகின்றார். அப்படி அதற்கு பிறகு தான் சுவாமிகிட்ட இருந்து அவர் திருமால் அந்த சக்கரத்தை வாங்கினார் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச சரித்திரம். இன்னும் உபமன்யு தொடர்கின்றார்.